சென்னை விபத்து குறித்து நாங்கள் அரசியல் செய்யவில்லை. மாமகத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புக்கு திமுக அரசியல் செய்யவில்லையா? முதலமைச்சர் முழு பொறுப்பு ஏற்க வேண்டும் என தஞ்சையில் செய்தியாளர்களை சந்தித்த டிடிவி தினகரன் கூறினார்.
நேற்று சென்னையில் நேற்று ஏர் ஷோவில் நடைபெற்ற அந்த ஸ்டாம்பேட்டு தானே நெரிசலில் 200 பேருக்கு
தம்பி இறக்கி பிடிப்பா.
மேலே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. ஒரு 5 பேர் அந்த ஸ்டாம்பேடில் நெரிசலில் இறந்து போயிருக்காங்க. ஆனால் அரசாங்க சைடில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்களெல்லாம் வெயிலில் தண்ணீர் குடிக்காமல் டீஹைட்ரேஷன்னால இறந்து போயிட்டதா சொல்கிறாங்க.
கொஞ்சம் கீழே இறக்கி
நிறைய பேர் பேட்டியிலே சொல்கிறாங்க, பொதுமக்களே எங்களுக்கு நெரிசலில் எங்களால் யாராலும் எல்லோருக்கும் நெரிசலில் மயக்கம் வந்துட்டு அதனால எங்களால் வெளியில் தப்பிச்சு போவோமாங்கிறது கூட கஷ்டமாக இருந்துச்சுன்னு 10 லட்சத்துக்கு மேலே வருவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் அந்த ஏர் ஷோவை பார்க்குறதுக்கு.
எப்பா, உன் மைக் அங்க இருக்குப்பா, கம்முன்னு இருப்பா.
இன்னும் சொல்லப்போனால் 10 லட்சத்துலேருந்து 15 லட்சம் பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு நிறைய ஊடகங்கள்லேயே நம்ம செய்திகளை பார்த்தோம். ஆனால் அரசாங்கம் வழக்கம் போல முதலமைச்சரின் என்ன சொல்கிறது, கவனக்குறைவுன்னு சொல்கிறதா, இல்லை முதலமைச்சருக்கு தெரியவில்லை என்பது சொல்வதா, இல்லை அவர் கூட இருக்கிற அவர் தலைமை வகிக்கின்ற காவல்துறை மீது குற்றம் சொல்வதா, எவ்வளோ இட நெருக்கடி ஏற்பட்டு ஸ்டாம்பில் 5 பேர் உயிரை இழந்திருக்கிறார்கள். இந்த விஞ்ஞான யுகத்தில் இவ்வளவு விஞ்ஞான வளர்ச்சி அடைந்திருக்கிறதுனா இது முழு பொறுப்பும் முதல்வர் அவர்கள் ஏற்க வேண்டும். அவரும் அவர் குடும்பமும் எப்படி சேஃபாக இருந்தால் போதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்களாக இருக்கட்டும், செயின் பறிப்புகளாக இருக்கட்டும், அதுபோல் வழிப்பறிகள், இது பெய்ட் கில்லர்ஸ், கூலிப்படைகள் மூலம் கொலைகளாகட்டும் தமிழ்நாட்டில் அதிகமாகிட்டே போகுது. இதுக்கெல்லாம் காரணம் போதை மருந்து பழக்கம், கஞ்சா மற்றும் போதை மருந்து வியாபாரத்தால். அதையெல்லாம் அந்த அரசாங்கம் கட்டுப்படுத்த தவறியதால் ஏற்கனவே இங்கு பொதுமக்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. அதனால தான் நான் பலமுறை சொல்கிறேன், முதல்வருக்கும் அவர் குடும்பத்தை தவிர யாருக்குமே இங்கே பாதுகாப்பு இல்லை. இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில் ஏர் ஷோவில் ஏர்ஃபோர்ஸ் நடத்துகிற ஒரு நிகழ்ச்சியில் 10 லட்சத்திற்கு மேல் மக்கள் பார்ப்பார்கள், அது மெரினா பீச்சில் 5 லட்சத்துக்கு மேல் கூடுவார்கள் என்று தெரிந்தும் சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னேற்பாடுகள் செய்யாதது இந்த அரசாங்கத்தின் மிகப்பெரிய குறைபாடு.
இல்ல, இது அரசியல் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி மா சுப்பிரமணியன் சொல்றாங்க.
இல்லை, நாங்கள் யாரும் அரசியல் செய்யலை. நீங்கள் சரியாக அரசாங்கம் நடத்தலைன்னா உங்கள் குறை சொன்னால் அது அரசியல் கிடையாது. இதே கும்பகோணத்தில் மகாமக குளத்தில் அம்மா வந்து குளிக்க வந்தப்போ அப்போ இது மாதிரி ஒரு விபத்து நடந்தப்போ அதை இந்த திமுக எப்படியெல்லாம் மூளை முடுக்கெல்லாம் அதை பிரச்சாரம் செய்தாங்க. அது அரசியல் இல்லையா? இவங்க செய்கிற தவறுகளையோ இவங்க செய்கிற முறைகேடுகளையோ இவங்க திமுக நிர்வாகிகள் ஈடுபடுகின்ற போதை மருந்து கடத்தலையும் போதை மருந்து வியாபாரத்தை பற்றியும் சொன்னால் அது அரசியலா? இதை போன ஒரு ஸ்டாம்பேட் நடக்காமல் இவ்வளோ லட்சம் பேர் கூடுற இடத்துல இது போன்ற பிரச்சனைகள் வரும் என்று முன்னேற்பாடு செய்யாமல் இத்தனை உயிரிழப்புக்கு காரணமாக இந்த அரசாங்கம் இருக்கும் பொழுது அதை விமர்சனம் செய்வதற்கு சாதாரண குடிமக்கள் மகனுக்கும் உரிமை இருக்கிறது. தமிழ்நாட்டில் வாழ்கிற ஒரு குடிமகனாக நான் அதை சொல்கிறேன்.
இல்ல, RN Ravi
இது அரசியல் செய்யலை. இது வந்து இந்த அரசாங்கம் இனியாவது திருந்துமான்னு பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி கள்ளச்சார வியாபாரம் பெருகிறதுனால தான் கள்ளச்சாரத்தில் உயிர்விட்டவங்களுக்கு 10 லட்சம் அறிவித்து அதை மூடி மறைக்கிறீர்கள். இந்த செய்திகளை வெளிவராமல் அது வெளிவந்தால் அதில் அரசியல் செய்யாதுன்னு சொல்றீங்க. இந்த தவறுக்கு யார் காரணம்? அதை மா சுப்பிரமணியத்திட்ட கேட்டீங்களா? அவர்கிட்ட ஹெல்த் மினிஸ்டர்கிட்ட. இதற்கெல்லாம் முழு பொறுப்பு என்ன பண்ணுவாங்க? அதிகபட்சம் காவல்துறையில் சில அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்வாங்க.
சார், தலா 5 லட்சம்
ஆனால் இதுக்கெல்லாம் முழு பொறுப்பேற்க வேண்டியது முதலமைச்சர் தான்.
இந்த வள்ளலார் 5 லட்சம் அறிவிச்சிருக்காங்க அவங்க உயிரிழந்த குடும்பத்துக்கு.
ஓபிஎஸ் சார், ஓபிஎஸ் அவர்கள் திடீர்னு டெல்லிக்கு போயிருக்காரு, என்ன?
தெரியும் அவர் டெல்லிக்கு போயிருக்காரு எதுக்குன்னு நீங்கள் அவர் வந்ததும் கேளுங்க.
சார், உயிரிழந்த குடும்பத்துக்கு 5 லட்சம் RN Ravi பேசியிருக்காரு. அதாவது மக்கள் தமிழ்நாட்டுல மக்கள் வந்து நிம்மதி இல்லாம இருக்காங்க, மன அழுத்தத்தோட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி RN Ravi பேசியிருக்காரு வள்ளலார் எப்படி நீங்க பாக்குறீங்க?
உண்மைதானே, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இங்கே போதை மருந்து வியாபாரம், போதை மருந்து புழக்கம் அதிகமாக இருக்கிறது. தமிழ்நாடு போதை மருந்தோட ஒரு ஹப்பாக மாறிட்டு வியாபார ஸ்தலமாக மாறி இருக்குது. இங்கே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு வருது, கூலிப்படைகள் அதிகமாகிட்டு இங்கே பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறாரு. அது எந்த தவறு இல்லை, உண்மையை தானே சொல்கிறாரு.
அதிமுக தொடர்ந்து மீட்டெடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அதிமுக தொடர்ந்து மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு வரீங்க. நீங்கள் அதிமுக சேர மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. இப்போ அதிமுக
இல்லைங்க, அதிமுகங்கிற இயக்கம் அம்மாவுடைய இயக்கம். அதில் வந்து பழனிசாமி கட்டுப்பாட்டில் அந்த இயக்கம் வந்தது அம்மாவின் கொள்கையிலேருந்து பாதையிலேருந்து மாறி செல்றதுனால உருவான இயக்கம் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். நாங்கள் சொல்கிறது ஜனநாயக ரீதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று அதன் பிறகு ஆட்டோமேட்டிக்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அது அம்மாவின் தொண்டர்கள் இயக்கம் என்பதை உணர்ந்து அனைவரும் ஒன்று சேர்வார்கள் சொல்கிறோம்.
அதிமுக எம்எல்ஏ
இன்னொன்று, திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்தணும்னா அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணையணும். இன்றைக்கு பழனிசாமிகிட்ட ரெட்டை இலை இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கண்ணை மூடிக்கொண்டு காவடி தூக்குபவர்கள் அதிமுகன்னு தங்களை ஏமாற்றிக் கொள்பவர்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் சொல்கிறேன். இதில் எப்படி மீட்டெடுப்பீங்கன்னா அதிமுகவில் இன்றைக்கு ரெட்டை இலை இருக்கு என்று நம்பிக்கொண்டு தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள் கண் விழித்து பழனிசாமிக்கு காவடி தூக்குவது தவறு என்பதை உணர்ந்து தெரிந்தினால்தான் இது நடக்கும்னு சொல்றேன்.
சார்
இதுல என்ன பிரச்சனை இருக்கு? உண்மையை தானே சொல்றேன்.
சார் நாங்க மேட்டூர்ல தொடர்ந்து தண்ணி
மேட்டூர் அணையில வந்து நீர்மட்டம்
மேலே ஏற்றிட்டே போங்க.
நீர்மட்டம்
இப்படி கீழே வச்சா
குறைஞ்சிட்டே இருக்கு.
வந்து குறைஞ்சிட்டே இருக்கு.
தெரியுங்க.
விவசாயம் செய்யறதுக்கு விவசாயிகள் தயக்கத்துல இருக்காங்க.
இறக்கி கீழே
காவிரி பிரச்சனையில என்ன நடவடிக்கை?
இப்படி இறக்குனா தெரியாதா? வச்சா தெரியாதா? அப்படி வை.
காவிரியில பிரச்சனையை முறையா அணுகி தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் பெற்று தர வேண்டியது அரசாங்கத்தின்
சார், அதிமுக எம்எல்ஏக்கள் உங்கள்கிட்ட ரகசியமா உங்கள்கிட்ட
ஒரு இதுக்கு சொல்லிடுறேன், முக்கிய மக்கள் பிரச்சனை தான் பேசிட்டு இருக்காரு. அது அரசாங்கத்துடைய கடமை. அவங்க கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி தான் கர்நாடகாவில் நடக்குது. அவர்கள் தான் நமக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி தண்ணீர் திறந்து விடணும். முதலமைச்சர் நினைத்தா கூட்டணி கட்சியில சேர்ந்த காங்கிரஸ் கட்சியில திருமதி சோனியா காந்தி அம்மையார் மூலமும் திரு ராகுல் காந்தி மூலமும் எளிதாக அங்கே கர்நாடக அரசாங்கத்திடம் சொல்லி நியாயமாக நமக்கு கொடுக்க வேண்டிய தண்ணீரை கொடுக்கணும்னு சொல்லலாம். அதை செய்கிறது அவர். அதுதான் எல்லாம் இந்த மக்கள் பழனிசாமி மேல இருந்த கோபத்துல திமுகவுக்கு வாக்களித்தார்கள். இன்று மக்களை வாட்டி வதைக்கிறது திமுக தான் உண்மை.
இல்ல சார், சின்னம்மா வந்து ஒருங்கிணைந்தால் மட்டுமே திமுக வீழ்த்த முடியும்னு சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து ஒருங்கிணைறதுக்கு வாய்ப்பே இல்லை, நாங்க தான் ஒன்னா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மக்களோடு மக்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிற இயக்கம். நாங்கள் மக்களின் ஆதரவோடு கூட்டணி பலத்தோடு தீய சக்தி திமுகவை வீழ்த்துவோம். திமுகவுக்கு உதவியாக இருக்கின்ற பி டீமுக்காக இருக்கின்ற பழனிசாமியையும் சேர்த்து வீழ்த்துகின்ற காலம் 26 வரும்னு சொல்றேன்.
அதிமுக எம்எல்ஏக்கள் உங்கள்கிட்ட மறைமுகமா ரகசியமா பேசிட்டு இருக்கிற தகவல்.
யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன்.
கோயம்புத்தூர்ல வந்து ஸ்டூடெண்ட் யாரோ காலேஜ் ஸ்டூடெண்ட் இது வந்து ஆய்வு பண்ணாங்க. அது வந்து ஏகப்பட்ட போதைப் பொருட்கள்லாம் பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம், நானும் ஊடகங்களில் பார்க்குறோம், காலேஜ் ஹாஸ்டலில் இதெல்லாம். இது காரணம் போதை மருந்து எப்படி வருது? அவங்க என்ன வெளிநாட்டில் போய் வாங்கிட்டு வராங்களா? இங்கே போதை மருந்து வியாபாரம் கொடி கட்டி பறக்குது தமிழ்நாட்டில். இளைஞர்கள்லாம் சீரழிந்து வருகிறார்கள்.
கையை அவ்வளோதான் பண்ணிடுவான்.
இன்றைக்கு கூலிப்படைகள் உருவாவதற்கு இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லாததான் காரணம்.
இன்றைய
சொல்லியிருக்காரு, 2026ல நாங்க ஒன்றிணைஞ்சிருவோம், எங்களை கூப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு வைத்தியலிங்கம்.
எனக்கு தெரியல அவர் என்ன சொன்னார்னு தெரியல, அதை சரியா தெரிஞ்சுட்டு நான் பதில் சொல்றேன்.
சார், போதைப் பொருள் அதிக
அவர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இத்தனை நாள் இல்லாம இப்ப அவர் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அவர் அந்த பேச்சு செய்தி சொன்னது பிறகு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
அதாவது பழனிசாமி மறைமுகமாக தான் மேலே வழக்கு வந்துடக்கூடாது, கொடநாடு கொலை வழக்கில் தன் மீது வழக்கு வந்துடக்கூடாது, அதுபோல் தன்னுடைய ஆட்சியில் செய்த முறைகேடுகளுக்கு தன் மீது வழக்கு வந்துடக்கூடாதுன்னு திமுகவுடைய ஒரு கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார்கள். உண்மை. வைத்திலிங்கம் போன்ற நண்பர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லோரும் அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணையணும் திமுக வீழ்த்தணும்னு சொல்றதுனால திமுக அவர்களை பயமுறுத்துகின்ற விதமாக அவர் மீது வழக்கு போடுறாங்க. இதுதான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க
சார், பிஜேபி அதானி துறைமுகத்திலேருந்து தான் அதிகமாக வந்து போதைப் பொருள் ரிலீஸ் ஆகுது. இது வந்து பிஜேபியோட அரசுனால தான் போதைப் பொருள் வெளிலேருந்து வருதுன்னு சொல்றாங்க.
அப்படின்னு யார் சொல்றா?
இல்லை சார், மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே அதான் இருக்கு.
திமுக சொல்றாங்க. அதானி இதுல இருந்து வருது.
சார், ஆந்திரா துணை
அதாவது தமிழ்நாட்டில் நீங்க பாத்தீங்கன்னா மது ஒழிக்கிறது திருமாவளவன் அந்த கூட்டணியை சேர்ந்தவரே வந்து அழுத்தம் கொடுக்குறவ மீட்டிங் போறாரு, அதுலேயும் சேர்ந்து மதுவை ஒழிக்கணும்னு தானே இவங்க பேசிட்டு வராங்க. ஆனால் முதலமைச்சருக்கு அந்த எண்ணம் இருக்கிறதுங்கிறாங்க. எப்போ அவர் ஆட்சி இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு, அதில் நிறைவேற்றாம எப்போ நிறைவேற்ற போறாரு? அது மாதிரி தான் அவங்க தங்கள் தவறுகளை மறைக்கிறதுக்கும் சாதிக்கு என்ன அதானி துறைமுகத்திலேருந்து தான் எடுத்து வந்தாரா திமுக நிர்வாகியாக இருந்தவர்? அதனால தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்க, போதை மருந்து வியாபாரத்தை, போதை மருந்து புழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டியது இங்கே ஆளுகின்ற அரசாங்கம் தான்.
அண்ணா,
அதற்கு முதல்வர் தான் முழு பொறுப்பு.
2026ல வந்து இப்போ எலெக்ஷன் வந்து நீங்கள் தனிச்சு இது பண்ணுவீங்களாண்ணா, இல்லை கூட்டணி எதுவும்
நாங்கள் தான் ஆல்ரெடி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோமே.
அதே அப்படியே கண்டினியூ?
அதான்
அந்த ஆந்திரா துணை முதல்வர் வந்து உதயநிதியை பத்தி சனாதானத்தை பத்தி பேசி விமர்சனம் பண்ணியிருக்காரு. இவர் இந்த இப்போ வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்றாரு உதயநிதி.
அதாவது நான் ஒரு இந்து தான், நீங்களும் நீங்கள் என்னன்னு தெரில எனக்கு. எங்களுக்கு சனாதனம்னா என்னன்னு தெரியாது. நாங்கள் பிறப்பால் இந்து, அவ்வளோதான். எல்லா இறைவனை எல்லா கடவுளையும் வழிபடுறவங்க தான் நம்ம. தேவையில்லாமல் நம்ம தமிழ்நாட்டில்.